டேய் ம் இம் பீரோல இருந்து எதை அமௌண்ட் எடுத்தியா ஆமா எடுத்தேன் எதுக்கு எடுத்த என்ன செலவு பண்ண ரெண்டு ஒருத்தன் அவசரமா 10000 ரூபாய் தேவைப்படுதுன்னு சொன்னா அதான் கொடுத்தேன் எது ஆமாம்பா ஃப்ரெண்டுக்கு டியூக் பைக்னா ரொம்ப பிடிக்கும் வீட்ல கேட்டா வாங்கி தர அப்புறம் பத்து நாள் சாப்பிடாம இருந்து தற்கொலை பண்ணி பெண்ணு மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி எப்படியோ அப்பா அம்மாவை காசு ரெடி பண்ண வச்சிட்டான் இருந்தாலும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் அமௌண்ட் ஷார்டேஜா இருந்திருக்கு சரி நம்ம கிட்ட வீட்ல சும்மா தானே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்துல இருக்கணும்னு காசு கொடுத்துட்டேன் சும்மா இருக்குன்னு எடுத்து கொடுத்தியா அது நான் ரெண்டுக்கு வச்சிருந்த காசுடா சரி விடு ரெண்டுக்கு தானே கொடுத்தேன் இந்த மந்த் உனக்கு சேலரி வந்திருக்கும்ல அதுல சென்ட் பண்ணி விடு என்ன முழிக்கிற சென்ட் பண்ணி விடு அது வந்து இப்போ யாருக்கு கொடுத்த என் மேனேஜருக்கு அவரு ஏதோ டூர் போகணுமாமா கையில் காசு இல்லைன்னு சொன்னாரு அதான் என் சேலரி இருபதாயிரத்தை எடுத்து அப்படியே கொடுத்துட்டேன் தான் டூர் போக முடியல கையில் காசு இல்லைன்னு அவராவது போயிட்டு தான் அதான் அமௌண்ட்டை கொடுத்துட்டேன் தப்பா நான் கல்யாணம் பண்ணணும்

இம்மெச்சோராக பிஹேவ் பண்ணுறான் எப்பவும் கொஞ்சமாச்சும் கல்யாணம் ஆயிடுச்சு பொறுப்பா இருப்பான் எனக்கு ஏற்ற மாதிரி யோசிப்பான் எனக்கு வர ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுவான்னு பார்க்குறேன் உம்ஹும் அதெல்லாம் கனவுல கூட நடக்காது போல எத்தெல்லாம் ஒரு ப்ராப்ளம்னு சொல்லிட்டுருக்கு எனக்கு இதை விட பெரிய ப்ராப்ளம் என்னவா இருக்குது போது எனக்கு உனக்கு ஒரு சூப்பரான சொலியூஷன் நான் சொல்றேன் அப்படின்ற சரி சொல்லு சரி ஓகே நான் இத எக்ஸிக்யூட் பண்ணிட்டு உனக்கு சொல்றேன் ஏய் என்ன தங்க சோகமா இருக்க ஸ்னாப் ஸ்ரீக்கு மிஸ் பண்ணிட்டியா என்ன வேலை விட்டு தூக்கிட்டாங்கடா என்ன சொல்ற உம் வொர்க் சரியா பண்ணலன்னு அதே மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் வொர்க் சரியா பண்ணலன்னு லே ஆஃப் பண்ணிட்டாங்க ஐயோ என்னடி பண்றது அதான் எனக்கும் தெரியல

ஏன் என்னாச்சு என்னா உன் பொண்டாட்டி நான் எனக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கேன் நீ என்னடா இவ்ளோ ஈசியா வேலை வேலை தேடுன்னு சொல்லிட்டு இருக்கேன் வேற என்ன சொல்லுவாங்க அட அரோமெண்டல் இன்னும் உனக்கு புரியல உனக்கு வேலை போனா என்ன நான் பாத்துக்குறேன் இந்த வீட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே நான் எதுக்கு அப்படின்னு தானே நீ சொல்லி ஏன் வயசுல இருக்குற பையன கல்யாணம் பண்ணிருந்தா ஓ அப்படிதான் இருப்பான் இப்படி இமேஜ்ல இருந்தா என்ன சாவடிக்கிறேன் ஓ உன் வயசு பசங்களா இருந்தா இப்படிதான் சொல்லி உன்னை வச்சிக்கிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணல ஏன் தப்பு தான் நான் என்ன பண்ணணும் போ நாலு பாத்திரம் இருக்கு போய் தேயாதே போ அவ்வளவுதானா ஓகே மிஸ்